ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. நிர்மாணம் சிருஷ்டி, புதிதாக படைத்தல். நின்ற ஊர் திருநின்ற ஊர். நிவாரணம் தடுப்பு. நியதி வரைமுறை. நீராட்டம் அபிஷேகம். நீரு தணல் மேல் படிந்த சாம்பல். நீலமேகன் பகவான். நீலோத்பலம் கருநெய்தல். நீக்கம் நீக்குதல். நுமது உமது. நுண்ணிய மிகவும் சிறிய. நெய்யமுது நெய். நெஞ்சம் நெஞ்சு. நேயம் நேசம் அன்பு. நொடி க்ஷணம் செகண்ட். நோன்பு விரதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.